இ ஒன்பது பிரதான வீதியில் முகமாலையையும் எழுதுமட்டுவாழையும் அண்டிய பகுதியில் காணப்படுகின்ற இந்த பிரதான வீதி இது அண்மையில் பெய்த மழையின் போது பாரிய சேதத்துக்குள்ளாகி காணப்படுகின்றது. இதனால் பாரிய உயிர் ஆபத்துக்களை மக்கள் அஹ், எதிர்நோக்க வேண்டியிருக்கின்றது. பாதசாரிகள் அஹ், இதிலே பயணம் செய்கின்ற பொழுது அஹ், இந்த பகுதியை விட்டு விலகி தங்களது பயணத்தை மேற்கொள்ளுகின்ற பொழுது அஹ், எதிரே வருகின்ற வாகனங்களுடன் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய அஹ், நூறு வீதமான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அஹ், ஆனால் இது தொடர்பாக யாரும் இந்த அஹ், நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது மிக மனவேதனையான விடயம். அஹ், உண்மையிலேயே பருத்தித்துறை டிப்போவுக்கு சொந்தமான ஆர்டிஏக்கு சொந்தமான வீதி என்று சொல்லப்படுகின்றது. அஹ், ஆனால் அஹ், இதை உடனடியாக பார்வையிட்டு செப்பனிடாத வேளையில் அஹ், யாருக்கு ஆவது ஆபத்துக்கள் அல்லது மரணங்கள் சம்பவிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அஹ், சுமார் ஒரு வருடங்களுக்கு முன்னர் இதே போன்ற குன்றும் குழியுமாக காணப்பட்ட முகமாலை பகுதியிலே ஒரு விபத்து ஏற்பட்டு ஒரு யாழ் வைத்தியசாலையிலே கடமையாற்றுகின்ற ஒரு மருத்துவ தாதி இறந்த சம்பவமும் நிகழ்ந்திருக்கின்றது. ஆகவே உடனடியாக அதிகாரிகள் இதை கவனத்தில் எடுத்து விரைவாக இதனை புனரமைப்பு செய்து மக்களின் இயல்பான போக்குவரத்துக்கு வழங்கி உதவுவது மிக பொருத்தமானதாக இருக்கும். அஹ் இங்கே உயிராபத்துக்கள் நிகழ்ந்ததன் பின்னர் இதை புனரமைப்பு செய்வதற்கு முன்னர் இதை உடனடியாக புனரமைப்பு செய்வது சால சிறந்ததாக இருக்கும். இது முகமாலை பகுதியிலே இருக்கின்ற எரிபொருள் நிலையத்திலிருந்து சுமார் நூறு மீட்டர் தூரத்தில் காணப்படுகின்றது. இதை அஹ், பல தடவைகள் இந்த இடத்திலே இந்த வீதி பல தடவைகள் சேதமாகி இருக்கின்றது. அஹ், இங்கே நீங்கள் பார்க்கின்ற இடத்திலே ஒவ்வொரு முறையும் அது புனரமைப்பு செய்யப்படுகின்ற பொழுது அள்ளி போட்ட அந்த காப்பேற்று காணுகின்றது. ஆகவே விரைவாக இதனை புனரமைப்பு செய்து போக்குவரத்துக்கு வழங்குவது மிக சாதுரியமான விடயமாக இருக்கும். அதிகாரிகளின் மிக ஆஹ், தாழ்மையான வேண்டுதலுக்கு இதை விடுகின்றேன். ஆஹ், உண்மையிலேயே ஆபத்துக்கள் உயிரின் பெருமதியை உணர்ந்து கொண்டு இந்த போக்குவரத்திலே ஈடுபடுகின்ற ஆஹ், வாகனங்களுக்கு ஏதுவாக இதை புனரமைப்பு செய்து உதவுமாறு ஆஹ், வினயமாக கேட்டு நிற்கின்றனர் இந்த பகுதி மக்களும் இந்த பகுதி பாதசாரிகளும்.